ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். ராமானுஜ நூற்றந்தாதியின் முப்பத்தி ஏழாவது பாசுரத்தை பார்ப்போம். படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம், குடிகொண்ட கோயில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர், கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அடிகண் அடி கண்டு கொண்டு உகந்து என்னையும் ஆளவர்க்கு ஆக்கினரே. படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம், குடிகொண்ட கோவில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர், கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளங்கனியும் நல்லோர் அடிகொண்டு அடி அடி கண்டு கொண்டு உகந்து அடிகண்டு கொண்டுகந்து என்னையும் ஆளவர்க்கு ஆக்கினரே. ரொம்ப சுலபமான பாசுரம் தான். படி கொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம். படி கொண்ட கீர்த்தினா படினா உலகம், உலகம் முழுவதும் பரவியிருக்கின்ற புகழை உடைய ராமாயணம் என்கிற பக்தி வெள்ளம், பக்தி பக்திங்கிற சமுத்திரம், ராமாயணமே ஒரு பக்தி சாகரம் அப்படின்னு சொல்கிறோம். அது குடிகொண்ட கோவில் இராமானுசன். அந்த பக்தி வெள்ளம் எங்கே இருக்குது? ராமானுஜனோட மனசில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். குடிகொண்ட கோவில் இராமானுசன் குணங்கூறும். அவர் ராமானுஜருடைய அவர் பக்தி ரா ராமாயணம் அப்படிங்கிற பக்தி வெள்ளத்தில் மனசை வச்சுட்டு இருக்காருனாலே போதும், ராமானுஜருடைய குணம் என்ன தெரிஞ்சிடும் நமக்கு அப்படின்னு சொல்கிறார். அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர். அப்படி ராமானுஜருடைய குணத்தை கூறுகின்ற அன்பர்கள், அவர்களுடைய அந்த ராமானுஜர் அடியார்களுடைய கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர். ராமானுஜருடைய அடியார்களுடைய கடிகொண்ட மாமலர்த்தாள், கடிகொண்ட வாசனை மிக்க தாமரை போன்ற அல்ல மலர்களை போன்ற மாமலர்னு தாமரை மலர்னு வச்சுக்கலாம். வாசனை கொண்ட தாமரை போன்ற திருவடிகளை யார்? ராமானுசருடைய அன்பருக்கு, அவர்களை ராமானுஜரை புரிந்து கொண்டவர்களுடைய அவர்களுடைய ராமானுஜருடைய அடியார்களுடைய தாமரை போன்ற திருவடிகளை கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அவர்கள். இப்போ ராமானுஜருடைய அடியார்களுக்கு அடியார்கள் அவர்கள், அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அவ மனசும் கனிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நல்லவர்கள் அடி கண்டு கொண்டு உகந்து, அடி கண்டு கொண்டு அப்படின்னா என்னை ராமானுஜருக்கு ஏற்ற ஆளாக, இவன் ராமானுஜருக்கு பணி செய்ய தகுந்தவன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாவ. யார்? ராமானுஜருடைய அடியார்களுக்கு அடியார்கள் என்னிடம் ராமானுஜருக்கு கைங்கரியம் செய்வதற்கான தகுதி இருக்கிறது என்று கண்டு கொண்டார்கள். அதை அடி கண்டு கொண்டு உகந்து என்னையும் என்னை கூட ஆள் அவர்க்கு ஆக்கினரே, அவர்க்கு ராமானுஜருக்கு ஆளாக்கினரே, அடிமைப்பட்டவராகச் செய்தார். அவருடைய ராமானுஜருடைய ஆளாக ஆக்கினார்கள் யார்? ராமானுஜருடைய அடியார்களுடைய அடியார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரியுறதுன்னு நினைக்கிறேன். I made it clear. பாசுரம் படிக்கலாமா? படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோவில் கிராமானுசன் குணங்கூறும் அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அடிகொண்டு அடி கண்டு கொண்டு உகந்து என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.